விடியாதிமுகஅரசுகொடுத்தவாக்குறுதிகளைகாப்பாற்றாமல் காற்றில்பறக்கவிடுவதாக இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. 2024ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் அறிவித்த தொடக்கப்பள்ளியில் காலி பணியிடங்களை முழுவதும் நிரப்புதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 2024 நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் முன்பு நடைபெற்றது. தமிழகத்தில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் கலந்து கொண்டு விடியா திமுக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய இந்த கூட்டமைப்பின் மாநில தலைவர் பார்த்திபன், கடந்த 13 ஆண்டுகளில் 4 தகுதி தேர்வுகளையும் ஒரு நியமன தேர்விலும் எழுதி தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் மொத்தம் 24,000 பேர் பணி நிரந்தரத்திற்காக காத்திருக்கும் நிலையில் கடந்த ஜூலை மாதம் வெறும் 2457 ஆசிரியர்களுக்கு மட்டும் இந்த விடியா திமுக அரசு பணி நியமனம் வழங்கியிருப்பது வெறும் கண் துடைப்பு என குற்றம் சாட்டினார். மேலும் கடந்த 13 ஆண்டுகளில் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்தும் நியமன தேர்வில் எழுதி வெற்றி பெற்று காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் செய்வதாக 110 விதியின் கீழ் அறிவித்துவிட்டு தொடர்ந்து பணி நியமன ஆணை வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவது ஆசிரியர்களை வஞ்சிக்கும் செயல் எனவும் குற்றம் சாட்டினார். 110 விதியின் கீழ் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளை விடியா திமுக அரசு உடனடியாக நிறைவேற்றாவிடில் தங்களின் அடுத்த கட்ட போராட்டம் அரசுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் அமையும் என ஆசிரியர்கள் கூட்டமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மற்றும் ஊடக நண்பர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் 2024 நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பாக சென்னை எழும்பூரில் இன்றைக்கு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கோம். எங்களோட முதன்மையான கோரிக்கை என்னன்னா, 4 முறை 2013லேருந்து 4 முறை தகுதி தேர்வும், ஒரு தமிழ் தகுதி தேர்வும், ஒரு நியமன தேர்வும் எழுதி அனைத்து தேர்விலுமே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். தகுதியோடு இருக்கும். உச்சநீதிமன்றம் சமீபமாக அறிவித்த தகுதியுள்ள ஆசிரியர்களுக்கு நீங்க வந்து காலி பணியிடங்களை வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு, தற்காலிக ஆசிரியர் முறை வந்து முற்றிலுமாக நீக்க வேண்டும், அது மிகப்பெரிய ஆபத்து என சொல்லியிருக்கு. மேலும் இந்த நியமன தேர்வு அரசாணை 149 அடிப்படையில் தான் நடைபெற்றுச்சு. எனவே நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பி தர வேண்டும் என பணியோடு தமிழக அரசை வந்து நம்ம கேட்டிருக்கிறோம். குறிப்பா இப்போ 20,000க்கு மேற்பட்ட, அதாவது 13 வருஷத்துல ஒரு போஸ்ட் கூட போடல. மதிப்புக்குரிய பத்திரிகையாளர்கள்ட்ட நாங்க கேட்டுக்கிற ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, 13 வருஷமா நாங்க போராடிட்டு இருக்கோம் ஒரு துறையில, அதாவது அரசோட அடிப்படை இருமொழி கொள்கையின் அடிப்படை வந்து 1 to 5 education தான். அந்த 1 முதல் 5 வரை இருக்கிற குழந்தைகளுக்கு தமிழும் ஆங்கிலமும், அதாவது இருமொழி கொள்கையில் அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த அரசு தமிழும் ஆங்கிலம் மொழியில தான் இருக்கு. அந்த 1 to 5 ஸ்கூலுக்கு கிட்டத்தட்ட 13 வருஷமா ஒரு போஸ்ட் கூட ஏன் போடலைங்கிற ஒரு முதன்மையான கேள்வியையும், 2025ல 2400 போஸ்ட் மட்டும் தான் போட்டிருக்கு, அது சாதனையாக சொல்லப்படுது. ஆனால் 13 வருஷமா ஒரு துறையில 2400 போஸ்ட் தான் சாதனையா அப்படிங்கிற கேள்வியை நாங்க முன்வைக்கிறோம். மேலும் தற்காலிக ஆசிரியர்கள், அதாவது தமிழ்நாடு முழுவதும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி மூலியமா கிட்டத்தட்ட 14,000க்கு மேல தற்காலிக ஆசிரியர்கள் இருக்காங்க. ஒரே ஒரு கேள்விதான் நாங்க கேட்கிறோம், தகுதியுள்ள ஆசிரியர்கள் நாங்க இருக்கும்போது தற்காலிக ஆசிரியர் எதற்கு அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கிறோம். தற்காலிக ஆசிரியரை நீக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தி இருக்கு. மேலும் தொடர்ந்து 4 வருஷமா தற்காலிக ஆசிரியர் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடிப்படையில கோவிட் சுச்சுவேஷன் வரும்போது அன்னைக்கு தற்காலிக ஆசிரியர் முறை தேவைப்பட்டது. ஆனால் இன்று தகுதியுள்ள 21,000 பேர் நாங்க இருக்கோம். தகுதி தேர்வு எழுதியிருக்கோம், தமிழ் தகுதி தேர்வு எழுதியிருக்கோம், நியமன தேர்வு எழுதியிருக்கோம். இப்படி இத்தனை தேர்வு எழுதி வயசு 40 45 கடந்துட்டோம். இது மிகப்பெரிய சமூக அநீதியா நாங்க பாக்குறோம். இந்த சமூக அநீதிகளை மீட்க வேண்டும் என்பதுதான் நோக்கத்தின் அடிப்படையில சமூக நீதி மீட்பு போராட்டத்தை நாங்க முன் வச்சிருக்கோம். அரசுகிட்ட இது வரைக்கும் 20,000க்கு மேல மனுக்கள் கொடுத்திருக்கோம். இந்த மனுக்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக அமைச்சர் வந்து 10,000க்கு மேல போஸ்டிங்ஸ் போறதுக்கு எங்களுக்கு கனவு இருக்கு, ஆனா நிதி சூழல் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒருவேளை சமக்ர சிக்ஷா அடிப்படையில 2300 கோடி விடுவித்தால் எங்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படுமான்ற கேள்வியை தயவு கூர்ந்து தோழர்களாகி நீங்கள் வந்து எங்களுக்கு கேட்டு நீங்க அதுக்கான விடை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். மேலும் இதுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பெரும்பாலும் 80% பெண்கள். 2013ல இருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை, உடல்நிலை இதெல்லாம் கருத்தில் கொள்ளாம எந்த தேர்வு வச்சாலும் எத்தனை முறை புத்தகத்தை நீங்க மாத்தினாலும் அத்தனை சிலபஸ்க்கும் அடாப்ட் ஆயிட்டு அத்தனை எக்ஸாம்லையும் பாஸ் பண்றாங்க. இதை விட இன்னும் என்ன தகுதி எதிர்பார்க்கறீங்க? ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒவ்வொரு சிலபஸ், ஒவ்வொரு முறையும் புக்கு மாற்றப்படுது. எல்லா புக்கையும் படிச்சிருக்கோம், எல்லா சிலபஸையும் அட்டன் பண்ணி இப்போ வரைக்கும் எங்களை குவாலிஃபைடுன்னு காட்டியிருக்கோம். இதுக்கு மேல தகுதியை காட்டணும்னா நாங்க வேற ஏதாவது தான் வேற வெளிநாட்டுல போய் தான் தேர்வை நாங்க எழுதணும். இப்போ நீட் எக்ஸாம் மிகப்பெரிய கொடுமைன்னு சொல்றார் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்கள். இந்த தகுதி தேர்வு வந்து நீட் எக்ஸாம் விட கொடுமையான எக்ஸாம்னு சொல்லி சொல்றார். அப்போ நீட்டை விட கொடுமையான தகுதி தேர்வை எங்களுக்கு 4 முறை நடத்தப்பட்டிருக்கு. அப்போ நான்கு முறை நாங்க வந்து கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கோம். ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு தேர்வு வைப்பது அப்படின்றது உச்ச நீதிமன்றத்துல வழிகாட்டுதல். அந்த ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு ஒரு முறை தேர்வு நடத்துவதே அநீதி என்றால், பணியே கொடுக்காம 13 வருஷமா நாங்க பணியே இல்லாம 4 முறை 5 முறை தேர்வு நாங்க எழுதணும். எத்தனை தேர்வு நாங்க எழுதணும்? இன்னும் நாங்க எப்படி நான் நிரூபிக்கிறது? மிக கொடூரமான தேர்வுன்னு நீங்களே சொல்றீங்க. அரசே சொல்லுது நீட்டை விட கொடுமையான தேர்வு தகுதி தேர்வுன்னு. அந்த 4 முறை தகுதி தேர்வு எழுதியிருக்கும். ஒரு டிஆர்பியோட NCT rule சொல்லுது, 2009 கல்வி சட்டம் சொல்லுது, ஒரு ஆண்டுக்கு 2 முறை தகுதி தேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா 13 வருஷத்துல 26 தகுதி தேர்வு நடத்திருக்கணும், 26 முறை நியமன தேர்வு நடத்திருக்கணும். ஒரு முறை கூட நியமன தேர்வு நடத்தல. 149 GOயின் படி தான் நியமன தேர்வு நடத்துறீங்க. ஓகே, இப்போ தேர்தல் அறிக்கை 177ல ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீலகிரியில் சொல்றார், 15,000க்கு மேல காலி பணியிடம் இருக்குன்னு. எப்போ? 2020ல சொல்றாங்க. இப்ப 5 வருடம் கூடுதலாயிருச்சு. ஆட்சி முடிய போகுது. ஒரு வருஷத்துக்கு 1000 போஸ்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் இன்னைக்கு 20,000 காலி பணியிடம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ 20,000 காலி பணியிடங்கள் இருக்க 2400 காலி பணியிடங்கள் நியாயமா? இது இந்த கேள்வியை நாங்க வைக்கிறோம். சோ எங்களுக்கு தற்காலிக ஆசிரியர் முறையை முழுவதும் நீக்க வேண்டும். 177இல் நீங்கள் அறிவித்த 20,000 காலி பணியிடங்களை குறைந்தபட்சமாக நிரப்ப வேண்டும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய 149 ஜிஓவை பயன்படுத்தி இந்த தேர்வை எழுதினவங்க கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர். இந்த தேர்வை எழுதுனவங்க இப்போ 1.5 லட்சம் பேர். ஆனா 2013 காலகட்டத்துல டெட்டுன்னு ஒரு தேர்வு வருது, நாமளும் ஆசிரியர் ஆயிடலாம்னு சொல்லிட்டு 3 லட்சம் பேர் அப்ளிகேஷன் போட்டாங்க. 3 லட்சம் பேர் அப்ளிகேஷன் போட்ட ஒரு எக்ஸாம்ல இன்னைக்கு 2.5 லட்சம் டீச்சர் காணாம போயிட்டாங்க. 2.5 லட்சம் டீச்சர் இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஒரு டீச்சர் எந்த தொழில் பண்றவங்க வேணாலும் இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போகலாம். ஆனா ஆசிரியருங்கிற அர்ப்பணிக்குள்ள ஒரு தொழிலிருந்து ஒருத்தர் வெளியே போறாங்கன்னா எவ்வளவு விரக்தி அடைஞ்சு அவங்க வெளியே போவாங்கன்னு நீங்க வந்து யோசிக்கணும்.